இதில் நாம் இன்னும் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நாம் இதே பயத்தோட இதே பதட்டத்தோட நாம் அந்த கடன் கொடுத்தவங்களை எதிர்கொள்ளும் போது நமக்குள்ள நிச்சயமாக எந்த ஒரு நம்பிக்கையும் இருக்காது. அவங்கக்கிட்ட நாம் இப்போதைக்கு பணம் இல்லை, 2 நாளில் கொடுத்துட்றேன், 3 நாளில் கொடுத்துட்றேங்கிறது வெறும் வார்த்தைகளாக இருக்கும். அந்த நேரத்தில் அதை சமாளிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் மட்டும் இருக்குமே தவிர, நாம் உறுதியான நம்பிக்கையோட 2 நாளில் கொடுக்க முடியும், 3 நாளில் கொடுக்க முடியுங்கிற வார்த்தை நமக்கு வெளிப்படாது. நம்ம வார்த்தைகள் எப்படி இருந்தாலும் நம்ம உணர்வு எதிர்க்க இருக்கிறவங்களுக்கு அதை புரிய வச்சிடும். அப்போ நாம் பயத்தோட வெளிப்படுத்துகிற அந்த உறுதியான வார்த்தைகள் அவங்களுக்கு பயத்தை கொடுத்துரும். இவங்க கண்டிப்பாக தரமாட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை அவங்க உணரும் போது அவங்க ரியாக்ட் பண்ணுற விதமும் அதே மாதிரி தான் இருக்கும். நாம் எதை பார்த்து பயந்தோமோ அதே வார்த்தைகளை அவங்க உச்சரிப்பாங்க. அப்போ இந்த இடத்துல நாம் நம்பிக்கையோட என்னால் 2 நாளில் தர முடியும், இல்லை ஒரு வாரத்தில் நான் கண்டிப்பாக கொடுத்துட்றேன் அப்படின்னு உண்மையிலேயே நாம் அந்த நம்பிக்கையோட சொல்லும்போது அந்த நம்பிக்கையை அவங்க உணர்ந்தாங்கன்னா சரி கொடுங்க அப்படின்னு ஒரே வார்த்தையில் சரின்னு சொல்லிட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அடுத்த நிமிஷம் நாளைக்கு என்ன வந்தாலும் சரி ஃபேஸ் பண்ண தயாராக இருக்கணும், எதாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் தான் நமக்கு உண்மையிலேயே நிறைய விஷயங்களை மாற்ற போகுது.